கடந்த ஆறாம் தேதி இரவு தாம்பரம் மாநகர காவல்துறைக்கு ரயிலில் சிலர் பணம் கடத்துவதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் போலீசார் சென்னை எழும்பூரில் இருந்து திருநெல்வேலிக்கு சென்ற விரைவு ரயிலின் குளிர்சாதன பெட்டியில் சென்ற பயணிகளை கண்காணித்தனர். குளிர்சாதன பெட்டியில் ஏறிச் சென்று விசாரணை செய்த போது அதில் புரசைவாக்கம் ப்ளூ டைமண்ட் எனும் தனியார் விடுதியைச் சேர்ந்த மேனேஜர் சதீஷ், அவரின் தம்பி நவீன் மற்றும் ஹோட்டல் காய்கறி லாரி ஓட்டுநர் பெருமாள் உள்ளிட்ட மூன்று பேர் பிடிபட்டனர். அவர்களது பையில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இருந்ததால் போலீசார் தாம்பரம் பறக்கும் படை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். பிடிபட்ட மூன்று பேர் ஆவணமில்லாத பணத்துடன் காவல் நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்டு தாம்பரம் காவல் இணை ஆணையாளர் மகேஸ்வரி, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தாசில்தார் நடராஜன் ஆகியோர் விசாரணை நடத்தினர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திடுக்கிடும் தகவலாக திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளரும் தாங்கள் பணிபுரியும் விடுதியின் உரிமையாளர் நயினார் நாகேந்திரனுக்காக கொண்டு சென்றதாக வாக்குமூலத்தில் தெரிவித்தனர். விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த முருகன், ஜெய்சங்கர், ஆசைத்தம்பி ஆகியோர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான கீழ்ப்பாக்கம் ஹோட்டலில் பணத்தை வைத்துவிட்டு சென்றதாக கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் சோதனையும் நடைபெற்றது. பறிமுதல் செய்த நான்கு கோடி ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது குறித்து தாம்பரம் போலீசார் பதிவு செய்திருக்கும் முதல் தகவல் அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த முதல் தகவல் அறிக்கையில் இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகளான தேர்தலில் தகாத செல்வாக்கை பயன்படுத்துதல், லஞ்சத்திற்கான தண்டனை வழங்குதல், தேர்தலில் வாக்காளர்களை தவறாக வழிநடத்துதல் மற்றும் அரசு உத்தரவை மதிக்காமல் இருத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சதீஷ், பெருமாள், நவீன் ஆகியோர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து முதல் தகவல் அறிக்கையில் கைதான சதீஷின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் புரசைவாக்கம் தாசபிரகாஷ் ஹோட்டல் அருகில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலான ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில்தான் தான் வேலை செய்வதாகவும், ஜெய்சங்கர் என்பவர் ஐநூறு ரூபாய் கட்டுக்களுடன் கூடிய நான்கு பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொடுத்தனுப்பினார் என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் தன்னுடன் வந்த பெருமாள் நாட்டுக்கோட்டை செட்டியார் என்ற ஹோட்டலில் இருந்து ஆசைத்தம்பி கொடுத்தனுப்பிய பணத்துடன் ரயிலில் பயணித்ததாகவும், பணம் அனைத்தையும் திருநெல்வேலி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் தங்களது ஹோட்டல் உரிமையாளர் நயினார் நாகேந்திரனுக்காக வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கு தங்களிடம் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் சதீஷின் பரபரப்பு வாக்குமூலமானது முதல் தகவல் அறிக்கையில் போலீசாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இதில் சதீஷ் கூறியிருக்கும் நாட்டுக்கோட்டை செட்டியார் ஹோட்டல் ஓபிஎஸ் அணியில் உள்ள ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்துக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. மேலும் கைதானவர்களிடமிருந்து நயினார் நாகேந்திரனின் அடையாள அட்டை நகல் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. நயினார் நாகேந்திரன் தனது பணம் இல்லை என மறுத்த நிலையில் முதல் தகவல் அறிக்கையில் அவரது பணம் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் இன்று காலை சம்மன் கொடுத்துள்ளனர். பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் சரியாக எட்டு ஐம்பது மணியளவில் சம்மன் அளித்திருக்கின்றனர். பிரதமர் மோடி வருகையின் காரணமாக வேலை இருப்பதாக கூறி நயினார் நாகேந்திரன் போலீசாரை சந்திக்கவில்லை. இதனால் நயினார் நாகேந்திரனின் மைத்துனர் துரை என்பவரிடம் போலீசார் சம்மன் அளித்திருக்கின்றனர். நெல்லையில் நயினார் காம்ப்ளெக்ஸில் வைத்து போலீசார் சம்மன் அளித்துள்ளனர். வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் நயினார் நாகேந்திரன் நேரில் ஆஜராகுமாறும் அந்த சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனிடம் கைது செய்யப்பட்ட ஊழியர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் ஆதாரங்கள் அடிப்படையிலும் கேள்விகள் தயாரிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட இருப்பதாக விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த விசாரணையின் மூலம் பல உண்மைகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலியில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.